அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்றி மூணு, குடி செயல் வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தி ஒன்று. கருமம் செய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். கருமம் செய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். ஒருவன் தன் குடிப்பெருமையை உயர்த்தச் செய்யும் செயலில் பின்வாங்க மாட்டேன் என்னும் பெருமையை விடச் சிறந்தது வேறு இல்லை. ஒருவன் தன் குடிப்பெருமையை உயர்த்தச் செய்யும் செயலில் பின்வாங்க மாட்டேன் என்னும் பெருமையை விடச் சிறந்தது வேறு இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.